வந்துட்டாங்க. கோர்ட்டுக்கு பின்னாடியே வித்துக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடியே. கோர்ட்டுக்கு அந்த போலீஸுக்கு தெரியாதா? அந்த போலீஸுக்கு தெரியும் தானே? லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு கமக்கமா அடக்கிட்டு இன்னைக்கு ஒரு வீட்டுல அந்த கருணாபுரமே கூட்டம், இந்த கருணாபுரமே சேர்த்து போச்சு.
அப்படி என்ன கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த குவாட்டரால என்ன அதிகாரம் வரும்?
இதுக்கெல்லாம் நஷ்டீடு கொடுக்க சொல்லு. அந்த போலீஸ் யாருக்கு அவங்க அங்க இருந்தவங்க அவங்கள பார்க்க சொல்லு. முன்ன அவங்கள கொண்டு வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லு. விஷத்தை கலந்து இந்த ஊரை பை வாங்கணும், இந்த நாட்டை பை வாங்கணும் எவனா செஞ்சுட்டானுவா அவரை முன்ன புடிங்க.
கள்ளக்குறிச்சி ஏரியா பூரா
போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்டே வித்துக்கிறாங்கன்னா அப்ப இது யார் பாதுகாப்பு இல்லாத விற்க முடியுமா? விற்க முடியுமா சொல்லியா? யாரு பாதுகாப்பு இல்லாத லஞ்சத்தை போய் நோவாத அடிக்க போறானுவா? லஞ்சத்தை வாங்கிட்டு நீ இங்கே விய்ய, ஏன்னா அக்கம் பக்கம் போனா தெரிஞ்சு போடுவான். இங்கே வித்துக்க, இங்க வித்தா உனக்கு பாதுகாப்புன்னு இங்கே விற்க வச்சு மூட்டை பேத்து மக்கள் அம்மானே ஆக்கிட்டாங்க. இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
எக்கோடி குடும்பம் ஆயிட்டுங்க. சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் குடிச்சு குட்டிச்சாரா போகுதுங்க. இந்த குவாட்டரை நிறுத்துங்க, இந்த சாராயத்தை கட் பண்ணுங்க, மக்கள் நல்லா நாட்டுல வாழிட்டும். சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் குடிச்சு நாசமா போகுது. குடிகாரனுக்கிட்ட இருந்து வாழ்க்க மாட்டேன்னு 4 பிள்ளைய விட்டுட்டு கூட ஓடி போயிடுறாங்க அப்ப முட்டோட. இதெல்லாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு தேவையா சாமி? உங்களுக்கு கும்பிட்றேன். நான் ஒரு 60-70 வயசு உள்ள பொண்ணு, ஒரு பொண்ணு நான் பேசுறேன். சாமி தயவு செஞ்சு இந்த கோட்டை இந்த மது கடையை நிறுத்துங்க. இந்த கடையே இருக்கக்கூடாதுங்க. குடிச்சு குடிச்சாரா போறானுங்க. ரவிக்கு கஞ்சி இல்லாம கோட்டை கடையில தாங்க நிக்கிறானுங்க. 10 ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு போய் கோட்டை கடையில தாங்க நிக்கிறானுங்க. அந்த கோட்டை இந்த மது கடையை நிறுத்துங்க சாமி. இந்த மது கடையே இருக்கக்கூடாது சாமி.
தாலியை கூட கட்டிட்டு போயிடுறான்.
கட்டுற தாலியை கூட பிச்சுட்டு போயிடுறான் பொண்டாட்டி தூக்கத்துல. மக்கள் எல்லாம் வவுத்துக்கு கஞ்சி இல்ல தானா தேவித்துங்க. இந்த மது கடையை நிறுத்துங்க தயவு செஞ்சு. இந்த மது கடையை நிறுத்திடுங்க சாமி. ஆட்டாட்டக்கடா வந்துடலாம் மக்கள். என் மக்கள்லாம் குடிச்சிட்டு கிடக்கிறத பார்த்து எனக்கு ஆட்டாட்டாக்கு நானே செத்துருவோம் மக்கள். இந்த மது கடையை நிறுத்துங்க தயவு செஞ்சு. இந்த கவர்மெண்ட்டுக்கு நீங்க வருமானத்தை பாக்குறீங்க. இந்த மக்கள்லாம் இப்படி இந்த கோலத்துல நிக்குது. கண்ணு தெரியாத 10 வயசு பாலம் கூட குடிக்குது. குடிச்சிட்டு போதையில நிக்குது, ரோட்டுல நிக்குது.
கள்ளச்சாராயம் காய்ச்சி இப்ப கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாவே எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு அப்பப்ப விற்பாங்க, திடீர்னு விற்காத போவாங்க. இவங்க வந்து எப்பயுமே நார்மலா குடிக்கிறவங்க தான். நேற்று காலையில விடிய கிளம்புற போய் குடிச்சவங்க எல்லாருமே உடம்புக்கு முடியாத ஜிஹெச்ல கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் உயிர் போயிடுச்சு, சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சாயந்தரம் வரைக்கும். அதுக்கப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சுதான் இது மாதிரி இறந்துருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்டோட வந்திருக்கு. இது மாதிரி வந்து கள்ளச்சாராயம் ஏரியாவில் விற்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு என்ன வழின்னு எங்களுக்கு தெரியல. பொது ஜனங்க சொன்னா அது வந்து பேச்சு முன்னாடி வர மாட்டேங்குது. இது வந்து அரசாங்கம் மூலியமா இதுக்கப்புறம் இப்படி ஒரு சூழ்நிலை இந்த ஏரியாவில் வரக்கூடாது. பொதுவா எங்கேயுமே கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு என்ன ஒரு சூழ்நிலையோ அதை வந்து சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதிகாரிங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாங்க.
இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டு வேலைக்கு போற பொம்பளைங்க தான். அதாவது அன்னன்னைக்கு போனாதான் அவங்களுக்கு வருமானம். இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல பெண்களும் ஆண்களும் எல்லாருமே இறந்துருக்காங்க. அதுக்கு என்ன வழியோ அரசாங்கம் பார்த்து நல்லா செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கலெக்டர் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு, இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு முடிவு கொடுக்க ஜனங்களுக்கு சொல்லணும்.
இப்ப கலெக்டர் வந்து பார்த்துட்டு தான் போயிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன பேசுறாங்கன்னு தெரியல.
இதுக்கப்புறம் இந்த இடத்துல கள்ளச்சாராயம் விற்க கூடாது. அதுக்கு என்னவோ இருக்கிற ஜனங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம அவங்களையும் குறை சொல்லக்கூடாது. இருக்கிற ஜனங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தா எல்லாரும் சேர்ந்துதான் ஒரு விஷயத்த பண்ண முடியும். தனிப்பட்ட முறையில யாராலும் எதுவும் செய்ய முடியாது. எல்லாரும் சேர்ந்து இதுக்கப்புறம் இங்க விற்காத அளவுக்கு இது மாதிரி ஒரு மறுபடியும் ஒரு இழப்பீடு வரக்கூடாது. அதுக்கு அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் சார்.
அதுக்கப்புறம்.